கீழே வரணும். தம்பி மார்கள வாங்க. அட வாரு தம்பி மார்கள. ஒன்னு ரெண்டு மூணு நாலு
என்ன வேணுமே?
வா. அட வாரு தம்பி மார்கள. ஐவார்களோ நம்ம போய் வருவோம். ஆயனார் அழைக்கிறார், ஐவரும் போய் வருவோம். பாருங்க போகலாம். அப்படியே கர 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 கரன்னு சுத்தி பாஞ்சால கர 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 சுத்தி என்னால முடியலன்னு சொல்லிட்டு அப்படியே உள்ள ஓடி போயிட்டோம்.
ஐயோ
அண்ணா தர்மநந்தனா தம்பி திரௌபத
அண்ணா, துரோபத பாஞ்சால துரோபதையாப்பட்டவன். ஐயோ மன்னா, என் உயிர் போவது, என்னை திரும்பி பாருங்கள் என்று சொல்லி கதறிக்கொண்டு வருகிறாள் அண்ணா.
சுருண்டு விழுந்து மடிந்து விட்டாளா?
ஆமா, மடித்து விட்டாள் அண்ணா.
ஆ, திரௌபதி மடிந்து விட்டாளா?
ஆமா அண்ணா.
என்ன காரணம்?
எதனால நான்?
பாண்டவர் அஞ்சு பேர், பாஞ்சாலி திரௌபதி ஆறு பேரும் குந்தியோட கைலாசம் வான்னு பகவான் சொல்லிட்டு போனார்.
ஆமா ஏ சொன்னாரு.
நம்ம ஆறு பேரும் தானே புறப்பட்டோம்.
ஆமா.
ஆனா போற வழியில என்னால் நடக்க முடியல, என் மூச்சு திணறுது, மூச்சு அடைக்குது அப்படின்னு சுருண்டு விழுந்து பாஞ்சாலி திரௌபதி மூச்சு ஆயிட்டான்.
விழுந்து. ஆமா,
என்ன காரணம்னு கேக்குறேன் தம்பி.
என்னன்னா காரணம் அண்ணா?
பாஞ்சாலி திரௌபதி மட்டும் எப்படி செத்தா, ஏன் செத்தா, ஏன் சொர்க்கம் வர முடியல அப்படின்னு கேட்கிற கேள்வி கேட்கிறேன்
ஆ ஆமா, முடியல. ஆமாண்ணா, விளக்கம் சொல்ல வேணும்.
தம்பி.
ஆ
பாண்டவருக்குன்னு திரௌபதிய
ஆ
அக்னியில பிறக்க வச்சார் பாஞ்சால மகாராஜா.
சரி.
அர்ஜுனுக்குன்னு சொல்லி,
ஆ
அதாவது அன்னைக்கு பாஞ்சால கட்டி இழுத்துக்கிட்டு போனா அர்ஜுனன்.
சரி.
அப்பொழுது பாஞ்சாலராஜன் என்னை கட்டி இழுத்துக்கிட்டு போன வீரபுருஷனுக்கு ஒரு பொண்ணும், இந்த நாட்டை ஆள்வதற்கு துரோணரை பழி தீர்க்க ஒரு ஆணு வேணும்னு யாகம் செஞ்சார்.
ஆ ஆ சரி. ஆ ஆ சரி.
அந்த யாகத்துல துஷ்டதூயமன் திரௌபத ஒரு பொண்ணு ஒரு ஆணும் பிறந்தது.
ம் சரி. சரி.
அப்ப பாண்டவர் அஞ்சு பேரும் அரக்கோமால செத்துட்டாங்கன்னு சொல்லி பேராகி போச்சு.
சரி. சரி.
அர்ஜுனனுக்குன்னு திரௌபதியை பெற்று வளர்த்தணும்.
வளர்த்தனா.
ஆனா பாண்டவர் அஞ்சு பேரும் அரக்கோமால செத்து நெருப்புல செத்து போயிட்டாங்க.
ஆ.
திரௌபதி யாரு கல்யாணம் பண்றது அப்படின்னு பகவானை கூப்பிட்டு பாஞ்சாலராஜன் கேட்டார்.
ஆ. பொருத்தரம் அல்ல. ஆ. ஆ.
அப்ப பகவான் சொன்னார், பாஞ்சால மன்னா சுயவரம் வையி, சுயவரம் வையி.
ஆ. ஆ. ஆ.
பாண்டவர் செத்து போயிருந்தா எவன் வில்ல வளைக்கிறானோ அவனுக்கு பொண்ணா கொடுத்துடலாம்.
இருந்தால் சரி.
ஒரு கால் பாண்டவர் சாகாமல் உயிரோடு இருந்தா அந்த அர்ஜுனன் வந்து வில்ல வளைப்பான்.
இருந்தா சரி.
அதனால சுயவரம் வையி, ஐம்பத்தாறு தேசத்துக்கும் சுயவர ஓலை அனுப்பு அப்படின்னு கண்ணன் அபிப்பிராயத்தை சொன்னார்.
ஆ. ஆ. ஓ. ஆ. பாண்டவர்கிட்ட சொன்னாங்க.
பாஞ்சாலன் கிட்ட.
ஆ.
அப்ப கண்ணன் பேச்சை கேட்ட பாஞ்சாலன் மகளாகி திரௌபதிக்கு சுயவரம் அப்படின்னு ஐம்பத்தாறு தேசத்துக்கும் மன ஓலை அனுப்பியாச்சு.
ஆ. ஆ. சரி.
அப்போ எல்லா ராஜர்களும் வந்து அங்க சபையில உட்கார்ந்து இருந்தாங்க, சுயவரத்தில் உட்கார்ந்து இருக்காங்க.
ஆ. ஆ. சரி.
யார் வில்லு வளைக்கிறது?
ஆ.
ஆண்டி முதல் அரசன் வரை, தோட்டி முதல் தொண்டமான் வரை, அத்தக்காரன் பித்தக்காரன் சோகி சங்கமா பாடி பரதேசி யாரா இருந்தாலும் வில்லு வளைச்சவங்களுக்கு பொண்ணு அப்படின்னு சொல்றாங்க.
ஆ. ஒண்ணு. சரி.
அப்போ துரியோதனன் வில்லு வளைச்சான்.
ஆ. ஆ.
ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா துரியோதனன், ஏன்னா வேட்பார் சக்கரவர்த்தி ஒரு கற்பத்தரசன்.
சரி. சரி.
துரியோதனன் வில்லு வளைச்சான், வில்லு வளைக்க முடியல, கீழே மண்ணு கவி கீழே விழுந்துட்டான்.
ஆ. ஆ. ஆ.
ரெண்டாவது அங்கு தேசாதிபதி கர்ணன் வில்லு வளைக்க போனான்.
ஆ. ஆ. சரி.
அப்ப திரௌபதி மனசுல என்ன ஒரு எண்ணம் வந்துச்சு, பாண்டவர் அரக்கம் மல்ல செத்து போயிட்டாங்க, நம்மள யாரு கல்யாணம் பண்ணிக்க போறா?
ஆ. செத்து போயிட்டாங்க. ஆ.
இந்த அங்கு தேசத்து மன்ன அரசன் கர்ணன் அழகா இருக்கிறான், இந்த கர்ணன் வில்லு வளைச்சா கூட கல்யாணம் பண்ணிக்கலாம்னு மனச பறி கொடுத்துட்டான்.
சரி. பாஞ்சாலி.
ஆமா, கர்ணனை பார்த்து ஆசைப்பட்டுட்டான்.
சரி.
அப்ப எச்சி பட்டு போச்சு.
சரி.
அப்ப பத்தினி தானோ எச்சி பட்டு போச்சு.
அழிஞ்சு போச்சு. ஆ.
அதனால அதனால தப்பா
ஆ. சரி அண்ணா.
வனாந்தரத்துல அருந்த மாங்கனி பொருந்தல.
ஆ. சரி.
அப்ப பகவான் திரௌபதி கூப்பிட்டு மரத்துல இருக்கிற மாங்கனி அரு அருந்து கீழே உழுவணும்னு காவலாளி கேட்டாங்க, வேடர் கேட்டாங்க.
ஆ. சரி.
பத்தினி தினத்தினால மாங்கனி அருந்து கீழே விழுந்துச்சு, அந்த மாங்கனி ஆயிரம் கூறா போடு அப்படின்னாங்க.
ஆ. ஆ. சரி.
ஆயிரம் கூறா போட்டா பத்தினி தினத்தினால மறுபடியும் இந்த மாம்பழம் ஒன்னா சேரணும் அப்படின்னா ஒன்னா சேர்ந்துச்சு.
ஆ. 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 சேர்ந்துச்சு.
மறுபடியும் இந்த மாங்காய் போய் அந்த மரத்திலேயே ஒட்டிக்கணும் அப்படின்னு பொருந்தணும் அப்படின்னு கேட்டாங்க.
ஆ. ஆ. பொருந்தணும். சரி.
அந்த மாங்காய் பொருந்தல.
ஆ.
அப்பதான் கேட்டார், ஏமா உத்தத சொன்னா அத்தது பொருந்தும், உத்தத சொன்னா உண்மை சொல்லு.
ஆ. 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 அத்தனை பொருந்தும். ஆ.
அன்னைக்கு சொன்னா நான் அங்கு தேசாதிபதி கர்ணனை பார்த்து நான் ஆசைப்பட்டது உண்மை, தப்புன்னு அந்த மாங்காய் போய் ஆனா பொருந்திக்கிச்சு.
ஆ. உண்மை. ஒட்டிக்கிச்சு. ஆ.
அதனால திரௌபதி அடுத்த மேல ஆசைப்பட்டுட்டா, எச்சி பட்டு போயிட்டா, அவ சொர்க்கம் வர முடியாதப்பா, வாங்க போலாம்.
ஆ. ஓ. சரி. ஆ.
அடுத்து சகாதரன்.
சரி அண்ணா. ஆ.
அண்ணா,
பீமா
இதுவரைக்கும் கால்நடையா சகாதேவன் வந்துகிட்டு இருந்தான்.
சரி
என் கண்கள் எல்லாம் பிதுங்குது, என் உயிர் போகுது அப்படி என்று அண்ணா அண்ணா என்று அவைய குரலிட்டு அவத்துக்கிட்டே மாண்டு மடிந்து விட்டான் அண்ணா.
தம்பி, சகாதேவனும் செத்துட்டானா?
அண்ணா ஆமாண்ணா.
ஏன் செத்தான்னு கேட்கிற.
ஏ
ஆமா.
சகாதேவன் ஏன் செத்தான்? கண்ணே,
அண்ணா.
கிருஷ்ணன் தூதுக்கு போனார் நாடு கேட்க.
சரி. ஆ
அப்போ சகாதேவனை கூப்பிட்டு, சகாதேவா, தர்மராஜனை கேட்டேன்,
ஆ
சரி
சண்டை வேண்டாம், கொடுத்தா வாங்கிட்டு வா, இல்லைன்னா வந்துருன்னு சொல்லிட்டார்.
ஆ ஆமா.
சரி
பீமனை கேட்டேன், சபதம் முடிக்கணும்னு சொன்னான். அர்ஜுனனை கேட்டேன், சபதம் முடிக்கணும்னு சொன்னான்.
ஆமா.
சரி
திரௌபதி கேட்டேன், அவுத்த கூந்தல் முடியணும்னு சொல்லிட்டா.
சரி
உன்னுடைய எண்ணம் என்னப்பா அப்படின்னு பகவான் போய் சகாதேவனை கேட்டார் கிருஷ்ணன் தூதுல.
ஆ சரி
அப்ப சகாதேவன் சொன்னா, மாமா என்ன மாமா பாரதம் பாரதம் பாரதங்கிற, வச்சா குடுமி, சரிச்சா மொட்டை, வச்சா
ஆ ஆ ஆ ஆ மொட்டை
குடுமி
குடுமி,
குடுமி மொட்டை
கேட்டா.
சரிச்சா மொட்டை,
மொட்டை.
ஆ
என்ன பாரதம் பாரதங்கிற, மூணே முக்கால் நாளைக்குள்ள பாரதத்தை ஒழுங்கா முடிக்க முடியும்
ஆ
ஆ
அப்படின்னா சகாதேவன்.
ஆ கிருஷ்ணன் கிட்ட.
கிருஷ்ணன் கிட்ட, டேய் எப்படா முடிப்ப சொல்றா பார்க்கலாம் அப்படின்னா.
ஆ ஆ ஆ ஆ சரி ஆ
அப்ப சொன்னா, தர்மராஜரை மலர் சிம்மாசனம் பிடிச்சி சொரிச்சு உட்கார வச்சிடணும்.
சரி சரி
அப்போ பீமனை பிடிச்சி ஒரு தூண்ல கட்டி போட்டுடணும்.
ஆ ஆ ஆ
அர்ஜுனனை பிடிச்சி ஒரு தூண்ல கட்டி போட்டுடணும்.
ஆ சரி
யார் சகாதேவன் சொல்றான்.
ஆமா,
ஆ
ஆஹா.
உள்ள பிடிச்சி ஒரு தூண்ல கட்டி போட்டுடணும்.
ஆ
சரி
பாஞ்சாலி திரௌபதி முப்பட்டையை தெரிச்சு சுண்ணாம்பு காலையில வச்சு எரிச்சு போடணும்.
ஆ சரி ஆ சரி ஆ
பாரதம் முடிஞ்சு போச்சு அப்படின்னா சகாதேவன். டேய் பீமனை கட்டுவ, உங்க அண்ணன் ஒத்துக்குவான்.
ஆ ஒத்துக்குவா.
திரௌபதி முப்பட்டியே சரிப்ப, உன் பொண்டாட்டி ஒத்துக்குவா.
சரி ஒத்துக்குவா.
என்ன கட்டணும்னு சொன்னிய எப்படா கட்டுவ, கட்டா பாக்கலாம் அப்படின்னு கண்ணனுக்கும் சகாதேவனுக்கும் சண்டை வந்துருச்சு.
ஆ ஆ ஆ ஆ சரி
உன்னை கட்டுறது என்ன மாமா சுழுவோம் அப்படின்னா சகாதேவன்.
ஆ ஆ சரி ஆ ஆ
எங்க கட்டா பாக்கலாம் அப்படின்னா. அப்ப மூணே முக்கால் நாளிகை சகாதேவன் இருதயத்திலேயே பகவானை கட்டிவிட்டான்.
ஆ சரி
அப்போ பகவானுக்கு கண்ணெல்லாம் பிதுங்கி போச்சு, மூச்சு திணறி போச்சு.
ஆ சரி ஆ சொல்லிட்டேன்.
சகாதேவா, நான் தெரியாம சொல்லிட்டேன், நீயே பெரிய ஆள், என்ன வெளியே விடுறா அப்படின்னு கண்ணன் அல்வாச்சல் புடிச்சிட்டார்.
ஆ பகவானே.
கடவுள்னு தெரியாம அந்த பகவானே கட்டினா பாத்தியா, இதயத்தை கட்டினா பாத்தியா, அதனால தப்பா வர முடியல.
ஆ சரி ஆ சரி அண்ணா.
சரி அவன் போட்டும் வா. மகளே.
ஆ அண்ணா
தம்பி
தம்பியா விளங்கக்கூடிய நகுலனும் என் கண்கள் எல்லாம் பெருங்கிறது, என்னை திரும்பி பாருண்ணா என்று ஒவ்வொருத்தரையா குரலுட்டு குரலுட்டு அழுது அவத்துக்கிட்டே உளுந்து மாண்டு மடிந்து விட்டான் அண்ணா.
நகலும் செத்துட்டானா?
செத்துட்டான் அண்ணா.
நகலும் ஏன் செத்தான்னு கேட்கறேன்.
ஏன்னா செத்தான்?
திரௌபதிக்கு விளக்கம் சொல்லிட்டீங்க, சகாதேவனுக்கு விளக்கம் சொல்லிட்டீங்க, நகலம் ஏன் செத்தான்?
சரி, எல்லாத்துக்கும் சொல்லிட்டீங்க, ஏன் செத்தான்?
நகலம் அழகுல சிறந்தவன், நகல வித்தை கற்றவன்.
ஆமா, அழகில் சிறந்தவர். ஆ,
ஆனா அவன் கத்த வித்தையை வேற ஒருத்தருக்கு சொல்லி கொடுக்கல.
யாரு?
நகல
நகுலன் மட்டும் சொன்ன வார்த்தை கத்துக்கிட்ட வித்தையா அடுத்தவங்கிட்ட யாரும் கத்து கொடுக்கல.
காட்டி கொடுக்கல.
சரி
இப்போ ஒரு ஒரு கல்வி கற்றாலும் ஒரு வித்தை கற்றாலும் அது அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்.
சரி, ஆ ஆ பலன்.
அதுல தான் பலன் புண்ணியம் கிடைக்கும்.
சரி, ஆ
ஆனா நகலன் கத்துக்கிட்ட வித்தை ஏராளம், ஆனா அடுத்தவனுக்கு சொல்லி கொடுக்கல.
ஆ கொடுக்கல.
தன்னைத்தானே வச்சு ஐக்கியம் பண்ணிக்கிட்டான்.
ஆ ஆ
அதனால அவனுக்கு எந்த பலனும் இல்லப்பா, அவன் செத்து போயிட்டான், வா போலாம்.
சரி அண்ணா. ஆ சரி அண்ணா. ஐயோ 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 அண்ணா அண்ணா, என் கால்கள் எல்லாம் அண்ணா எனக்கு நோகுது அண்ணா. ஐயோ அண்ணா, எனது அண்ணா, அண்ணா நான் வழி மாறி அண்ணா போறேன் அண்ணா. ஐயோ அண்ணா,
அன்பு
அண்ணா எனக்கு திக்கு தெரியவில்லை. ஐயோ
நம்மளுக்கு இல்லைப்பா, அவங்க நிறையா இருக்கு. அவங்களுக்காக ஒரு ஆயா வந்து கழிச்சு கொடுத்துக்கோ.
எனது அண்ணா,
நீ எடுத்துக்கலாம் விடு, நீ எடுத்துக்கலாம் விடு.
அண்ணா நான் தடமாறி அண்ணா போறேன் அண்ணா.
நம்மளுக்கு இல்லைப்பா, நம்மளுக்கு சின்ன சாக்குப்பா. ஒரு ஆயா கேட்டு
ஐயோ அண்ணா,
நம்மளுக்கு பேசுறதுப்பா, விட்டுருப்பா, நம்ம எடுத்துக்கலாம்.
அங்கே பாரு,
ஐயோ ஐயோ அண்ணா அண்ணா,
பீமா
நடுப்பிறந்த நாயகனாக விளங்கக்கூடிய அர்ஜுனனும் என்னுடைய தலைகளெல்லாம் சுத்துது, காலெல்லாம் வலிக்குது அண்ணா, என் உயிர் போகுது, என்னை திரும்பி பாருங்கள் அண்ணா. அண்ணா தருமநந்தனா, அண்ணா பீமா, என்னன்னா உங்களுடைய தகுதியம் என்ன இருக்குது, என்னை திரும்பி பாருங்கள் என்று சொல்லி என் உயிர் போகுதுன்னு சொல்லி உளுந்து செத்து போயிட்டானே அண்ணா.
தம்பி அர்ஜுனன் செத்துட்டானா?
அண்ணா. ஆமா அண்ணா.
அவன் ஏன் செத்தான்
ஏன் செத்தான் அண்ணா?
தம்பி? பகவான் ரதம் ஓட்டுறது, பகவான் அர்ஜுனன் ரதத்தில் உட்காந்துட்டு போறது.
சரி, ரதம் ஓட்டுறது. சரி
சண்டைக்கு போனாலும் சரி, தேச விசாரணை போனாலும் சரி, எங்க போனாலும் ரதம் ஓட்டுறது வந்து வண்டி ஓட்டுறது பகவான்.
சரி சரி, பகவான்
ஆனா உட்கார்ந்துக்கிட்டு போறது யாரு? அர்ஜுனன்.
அர்ஜுனை.
இவன் என்ன பண்றது?
ஆ
கையில சேட்டை காட்டுறது, ரதத்தை இப்படி திருப்பு, நான் திருப்பு அப்படின்னு கையில சேட்டை காட்டுறதில்ல, காலில் இப்படி திருப்பு,
ஓ ஆ சரி. ஆ ஆ ஓ, வலது துறம தோல் மேலையும்
காலில் உதச்சி, காலில் உதச்சி, மாமா ரதத்தை இப்படி திருப்பு, மாமா ரதத்தை இப்படி திருப்பு.
உதச்சி உதச்சி. சரி. ஆ ஆ ஆ ஆ
கொஞ்சம் கூட கடவுள்னு பார்க்காம காலில் உதச்சி பகவான சேட்டை பண்ணாப்பா.
ஆ ஆ சரி. ஆ சரி அண்ணா.
கடவுள்னு தெரியாம காலில் உதச்சிட்டான்.
சரி
அவன் போய் சொர்க்கம் சேர முடியுமா?
சரி.
அதனால பகவான மதியாம காலில் வச்சதுனால அவனும் சொர்க்கம் வர முடியாது.
ஆ சரி சரி அண்ணா.
அவன் போகட்டும் வா.
சரி அண்ணா. ஐயோ அண்ணா, அண்ணா தருமநந்தனா, ஐயோ அண்ணா தகிரியம் குறைந்ததோ என் அண்ணா. ஐயோ அண்ணா, எனது அண்ணா, அண்ணா தடுமாறி போகுதே என் அண்ணா. அண்ணா பாருங்கள் அண்ணா, என்னை திரும்பி பாருங்கள்.
ஐயோ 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 அண்ணா அண்ணா தர்மநந்தனா, ஐயோ அண்ணா தர்மநந்தனா.
தம்பி பீமா, ஏ தம்பி பீமா, ஏன்டா பேசாம வர்ற? ஏ பீமா, தம்பி பீமா, பேசிக்கிட்டே வந்த. திரௌபதி செத்துட்டா, சகாதன் செத்துட்டான், நகுலன் செத்துட்டான், அர்ஜுனன் செத்துட்டான், இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டியே, இப்ப ஏன்டா பேசாத வர்ற? பீமா, ஏ பீமா, பீமா,
ஆ
ஐயோ ஐயோ. சொர்க்கம் போகும்போது பின்னால திரும்பி பார்க்காத வரணும்னு பகவான் சொல்றார்.
சரி.
அப்போ திரௌபத காலமானா, சகாதேவன் காலமானா, நகுலன் காலமானா, அர்ஜுனன் செத்தான் பகவான்.
ஆ சரி. ஆ சரி. ஆ
ஆனா தருமர் திரும்பியே பார்க்கல.
சரி.
தருமருக்கு ரொம்ப பிரியமானவன் வீமன், சிவபக்தன்.
ஆ சரி.
வீமன் மேல தருமருக்கு ரொம்ப அன்பு அரவணைப்பு.
சரி.
அப்போ
ஆ
ஏன்னா பேசிக்கிட்டே வந்தான காணாமேன்னு திரும்பி பார்த்தார்.
ஆ
வீமன் பிணம் ஆயிட்டான்.
சரி.
அப்போ வீமன் மேல உளுந்து தருமர் அழுகுறார்.
ஆ சரி. ஆ
தம்பி வீமா,
ஆ
நம்ம கூட பிறந்தமடா வீமா, நம்ம கூட்டு பால் உள்ளமடா. நம்ம சேர்ந்து பிறந்தமடா தம்பி வீமா, நம்ம சேனப்பாடு உண்டமடா தம்பி வீமா. ஐயோ எள்ளுக்குள்ள என்ன போற தம்பி வீமா, என்ன பெரிய நம்ம வாசமடா.
தம்பி பீமா, ஐயோ கூண்டுக்குள்ள பறவை போல ஐயோ நம்ம கூடி வாசமாடா. பீமா நீ என்ன விட்டு நீ பெரிய ஐயோ ஐயோ தம்பி பீமா உனக்கு என்ன மனம் வந்ததாடா? எள்ளுக்குள்ள என்னை போல என்னை பிரியாவாள், கூண்டுக்குள்ள பறவை போல அஞ்சு பேரும் நம்ம கூடி வாழ்.
சரி.
அண்ணா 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 அல்லும் பகலும் அறுபது வேலையும் என்னை விட்டு என்ன பிரியாம இருந்தியடா தம்பி. எப்படா உன் உசிர் போச்சு?
சரி.
என்னை விட்டு உன் உயிர் எப்படிடா போச்சு? என்னை விட்டு பிரிய உனக்கு என்ன மனம் வந்ததுடா? ஒரு தாய் உலகத்துல
சரி.
அண்ணன் தம்பியா ஒரு முறை தான் நம்ம பிறக்க போறோம், மறுமுறையுமா பிறக்க போறோம்.
ஆமாங்க.
ரத்த பாசம், பாசத்திலும் பாசம் அண்ணன் தம்பி பாசம்.
சரி.
ஆனா ஒரு தாய் வயிற்றுல நம்ம அஞ்சு பேரும் கூடி பிறந்து என்ன ஒன்றியுமா ஓரியா விட்டுட்டு எல்லாரும் போயிட்டீங்களேடா தம்பி பீமா.
சரி. சரி.
உடனே எடுத்துட்டு போமா தர்மராஜா.
சரி.
தர்மராஜா பீமனை எடுத்து மடிமேல் வச்சு கதறி அழுதார்.
ஆ சரி. ஆ ஆ
தம்பி பீமா, என்ன விட்டுட்டு எப்படா நீ போன, என்னை விட்டுட்டு போக உனக்கு எப்படா மனசு வந்து, இந்த பலாபோன உயிர் எப்படா போச்சு என்று தர்மராஜா வீமனை எடுத்து மடிமேல் வச்சு கதறி அழுதார்.
சரி. சரி.
ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் ஆண்டவர் வருவார் இல்லை.
சரி.
உடனே வீமனை எடுத்து தகனம் செய்து விட்டு அப்போ சொர்க்கம் புறப்படுறார்.
சரி.
அப்போ போய்கிட்டு இருக்கும்போது சொர்க்கத்திலிருந்து ஒரு ரதம் வருது.
ஆ சரி.
யார தர்மரை கூட்டிட்டு போறதுக்கு.
சரி.
சொர்க்க ரதம், பூ மலரோட சொர்க்க ரதம் வருது.
சரி.
அப்ப வரத்துக்கு முன்ன தர்மர் போய்கிட்டே இருந்தாருல்ல, ஒரு நாய்க்குட்டி நை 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 நைன்னு கத்திக்கிட்டு ஓடியாந்துச்சு.
சரி. சரி. சரி.
பார்த்தா தர்மராஜா அந்த நாய்க்குட்டியோட நைன பாசம் தர்மருக்கு தெரியும்.
ஆ சரி.
தர்மர் மூஞ்ச பாக்குறது, இது கத்துறது.
சரி.
தர்மர் மூஞ்ச பாக்குறது, இது கத்துறது. அடடா பாவமாச்சே, நம்ம பின்னால வந்துருச்சே அப்படின்னு அந்த நாய்க்குட்டி எடுத்து நெஞ்சோட அணைச்சுக்கிட்டார்.
சரி. சரி. சரி.
அந்த நாய்க்குட்டி மேல வெறும் சீயா ஒழுகுது, வெறும் புழுவா ஒழு கொட்டுது.
சரி. சரி.
அப்படி இருக்க அந்த நாய்க்குட்டி எடுத்து அணைச்சுக்கிட்டார்.
சரி.
போறார்.
ஆ சரி.
போரும்போது ஒரு பெரிய ஆறு, நீராறு, தண்ணி கடபுரண்டு போகுது.
சரி. சரி.
இவர் காலை வச்சு இறங்கினார், முழங்காலுக்கு தண்ணி.
சரி.
இன்னும் கொஞ்சம் தூரம் போனார், இடுப்புக்கு தண்ணி.
சரி.
இன்னும் கொஞ்சம் தூரம் போனார், களத்துக்கு தண்ணி.
சரி.
அப்போ களத்துக்கு தண்ணி வரும்போது தர்மராஜா நாய்க்குட்டி மேல தூக்கிட்டார். அப்ப அந்த நாய்க்குட்டி சொல்லுது, ஏப்பா ஏன் இவ்வளவு சிரமப்பட்டு என்னை தூக்கிட்டு போற, என் மேல வெறும் சீயா வடியுது, புழுவா கொட்டுது, உனக்கு அசிங்கமா தெரியல, உனக்கு கஷ்டமா இருக்கல, என்னை ஏப்பா தூக்கிட்டு போற, என்னை போட்டு அப்படின்னு நாய் சொல்லுது.
சரி. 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 சரி.
அப்ப தர்மராஜா சொன்னார், உன் உயிருக்கு பிறகுதான் என் உயிர் அப்படி என்று போய்கிட்டே இருந்தார்.
சரி. சரி.
நீராறு, நெருப்பாறு, கல்லாறு, முள்ளாறு இதெல்லாம் அந்த நாயை தூக்கிட்டு தாண்டிக்கிட்டு போறார்.
சரி. சரி. சரி.
அப்பதான் சொர்க்கத்திலிருந்து ரதம் ரதம் வருது.
சரி.
ரதம் வந்த உடனே அந்த ரதபாகன், சாமி உங்களை வந்து சொர்க்கத்துக்கு கூட்ட சொல்லி ரதம் அனுப்பியிருக்கிறாங்க, வாங்க போலாம் அப்படின்னு ரதம் ரதபாகன்.
சரி. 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 சரி.
ஆனா ரதத்துல ஏற சொன்னார்.
சரி.
அப்ப என்ன பண்ணாரு, இவர் கொண்டு போய் இந்த நாயை கொண்டு போய் முன்ன வச்சார்.
ஆஹா.
சீ! ஒரு புண்ணியவான் யார கூடி சொர்க்க ரதம், ஒரு நாயை கொண்டாந்து வைக்கிற பாரு. நாய் விட்டுட்டு வரதுன்னா வா, இல்லைன்னா விட்டுரு, நாய் வேணாம் நீ வா.
சரி.
அப்ப தரும சொன்னார், இந்த நாய் இல்லாத நான் வரமாட்டேன்.
சரி.
ரதம் திரும்பி போயிடுச்சு.
சரி.
திரும்பி மேல போயிடுச்சு. போய் அங்க சொல்ல, அட நாயா போனது யாரும் இல்ல, யம தருமை தருமரைய ப- பரிசோதிக்கணும்னு சொல்லி இவன் தருமன் தருமங்கிறாங்கல்ல, தன்னுயிர் தான் பாப்பானா இல்ல அடுத்த உயிரையும் பாப்பானா?
சரி. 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 ஆமாங்க.
மனசு சோதிக்கிறதுக்கு யமன் தான் நாயா போயிருக்கிறான்.
சரி.
சரி வச்சு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு படி சொக்கரா வந்தது.
சரி. ஆ. சரி.
சாமி உங்களை கூட்டியே சொன்னாங்க வாங்க அப்படின்னு நாயை ரதத்துல வச்சு சொர்க்கம் போனார்.
ஆ. சரி. சரி.
சொர்க்கம் போன உடனே சுயரூபத்தை எடுத்துக்கிட்டார் யம தருமன்.
சரி.
யம தருமன் தருமந்தனா உன் மனசை பரிசோதிப்பதற்காக நாயா வந்தவன் நான் தான்.
சரி. சரி.
சரி வா போகலாம் அப்படின்னார்.
சரி.
அப்போ தர்மராஜா சொன்னார், என்னுடைய காணியாளனாக வழங்கப்பட்ட கௌரவரை பார்க்கணும், எங்க அப்பா அம்மாவை பார்க்கணும், மூதாதிங்களை பார்க்கணும் அப்படின்னு ஒரு பக்கமா இருந்து கூட்டிட்டு போய் காட்டுறாங்க.
ஆ. ஆ. சரி. ஆ. சரி. ஆ. சரி.
தர்மராஜரை கொண்டு போய், அதாவது அம்மாவை அடிச்சவனுக்கு என்ன தண்டனை, அப்பனை அடிச்சவனுக்கு என்ன தண்டனை, பால்ல தண்ணி ஊத்துனவனுக்கு என்ன சண- என்ன தண்டனை, ஒவ்வொருத்தரும் எண்ணெய் செக்கில போட்டு ஆட்டுறது, எண்ணெயை கொப்பரையில காய வச்சு அவனை கொப்பரையில போட்டு முழுக்கி முழுக்கி எடுக்கிறது, இப்படி ஒவ்வொரு தண்டனையும் இவன் வந்து அப்பனை அடிச்சவன், இவன் அம்மாவை அடிச்சவன், இவன் பால்ல தண்ணி ஊத்துனவன், இப்படி சொல்லிக்கிட்டே வர்றார்.
ஆ. ஆ. சரி. ஆ. சரி. சரி. ஆ. சரி. சரி. ஆ.
சொல்லிக்கிட்டே வந்த உடனே சரி என்னுடைய காணியாளனாக விளங்கப்பட்ட கௌரவர் துரியோதனாதிகளை பார்க்கணும் அப்படின்னார்.
சரி. ஆ. சரி. ஆ.
பாப்பா இந்த குழியில தான் இருக்காங்க எட்டி பார் அப்படின்னார்.
ஆ. சரி.
எட்டி பார்த்தார். அங்க நாரா பாதாளத்துல கிடக்குறான்.
சரி.
யாரு துரியோதனன் தம்பி மாறலாம்.
ஆ.
இவர் தருமர் எட்டி பார்த்த உடனே அண்ணா அண்ணா என்ன கை கொடுத்து தூக்குனா நான் வந்துடுறேன், அண்ணா என்ன மேல தூக்கி விடணும் அப்படின்னு துரியோதனன் அழுவாச்சில புடிச்சிட்டான்.
சரி. ஆ. சரி. ஆ. சரி.
அப்போ என்ன செஞ்சார்?
ஆ. ஆ.
தோள் மேல ஒரு ஈரல துண்டு போட்டிருந்தார்.
சரி. ஆ.
யார்? தர்மராஜா.
சரி.
இந்த துண்டு நூலை பிரிச்சு, இந்த நூலை பிரிச்சு ஒவ்வொரு நூலா விட்டார்.
ஆ. சரி. சரி.
அந்த நூலு பாதாளம் போச்சு.
ஆ. சரி.
தம்பி வி- துரியோதனா இந்தா இந்த நூல் இலைய பிடிச்சு மேல வா அப்படின்னார்.
ஆ. ஆமா. ஆ. சரி.
அவன் அந்த நூல் இலைய பிடிச்சு மேல வந்துட்டான்.
சரி. ஆ.
பாதி இடம் வந்தான்.
சரி.
இவன் மனசுல என்ன, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, மேல போயிட்டோம்னா அவனை தள்ளிவிடலாம் அப்படின்னு நினைச்சா பாரு.
ஆ. ஆ. சரி. ஆ.
அந்த நூல் அந்துக்கிட்டு மடி விழுந்துட்டான்.
சரி. சரி.
அண்ணா அப்படின்னா, தம்பி போய் எண்ணம் சரியில்லை, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு போறார்.
ஆ. சரி. ஆ.
அப்ப ஹரிச்சந்திரனை போய் பார்க்கணும்.
சரி.
ஹரிச்சந்திரன் பொய் சொல்லாத ஹரிச்சந்திரன் சொல்றாங்களே, ஹரிச்சந்திரனை போய் பார்க்கணும் அப்படின்னு கேட்கிறார்.
ஆ. சரி. ஆ.
சரி அப்படின்னு அனுமதி வாங்கிட்டு வரேன் அப்படின்னு போய் ஹரிச்சந்திரனை பார்த்து, சாமி பூலோக தர்மரான் உங்களை பார்க்கணும்னு சொல்லி சொல்றாருங்க அப்படின்னார்.
சரி. ஆ. சரி. ஆ. சரி. சரி. ஆ.
சரி அப்படியானா திரை போடுங்க, திரை மரவுல இருந்து என்னை பார்க்க சொல்லு அப்படின்னு அனுமதி கொடுத்தார்.
ஆ. சரி. ஆ. சரி. ஆ.
அப்ப தர்மராஜா ஹரிச்சந்திரன் இருக்கிற சொர்க்கத்துக்கு போறார்.
சரி.
போய் அங்க திரை திரைக்குள்ள ஹரிச்சந்திரன் இருக்கான்.
சரி. சரி.
இவர் தர்மராஜா அந்த ஹரிச்சந்திரனுடைய பாதத்தை பார்க்கணும்னு சொல்லி திரைய விலக்கி எட்டி பார்த்தாரு பாரு, அவர் பாதம் கரையே கழுவி போச்சு.
சரி. சரி. சரி.
ஹரிச்சந்திரன் இருந்த சொர்க்கத்தை அந்த திரையை விலக்கி எட்டி பார்த்தாரு.
சரி. ஆ.
தர்மராஜா பார்வை பட்ட உடனே ஹரிச்சந்திரனுடைய பாதம் ரெண்டும் கரையேன்னு கருகி போச்சு.
சரி. ஆ.
ஏன்னா ஹரி தர்மராஜாவும் ஒரு பாவம் பண்ணவர்.
சரி.
அஸ்வத்தராமனை கொல்லும் போது படுகளத்துல அஸ்வத்தராமன் குஞ்சரம்னு ஒரு பொய்ய சொல்லிட்டார்.
ஆ. சரி.
அந்த பாவ செயலு ஹரிச்சந்திரன் இவர் தர்மராஜா போய் பார்த்த உடனே அந்த பாதம் கருகி போச்சு.
ஆ. சரி. சரி.
சீ, அவன் தள்ளுறா வெளியே அப்படின்னு திரையை மூடிட்டார்.
ஆ. சரி.
அப்போ அங்க சொர்க்கத்திலே ஆனால் அனுமதி பெற்று ஆனால் தர்மராஜன் அங்க சொர்க்கத்திலே இடம் கொடுத்து சொர்க்கத்திலே அமர்ந்தார்.
ஆ. சரி. ஆ. சரி. ஆ.
இன்னைக்கு கலியுகத்துல யம தர்மன் தருமர் தான்.
சரி. ஆஹா.
அன்னைக்கு யம வேற, இன்னைக்கு கலியுகத்துல தர்மத்தை கையால் ஏந்தக்கூடிய யம தர்மன் தர்மராஜா.
சரி. ஆ. ஆ. ஆஹா.
தர்மராஜா தான் ஆனா யம தர்மனா உட்கார்ந்திருக்கிறார்.
சரி. ஆ.
அதனால கேளுங்கள் சபையோர்களே, பாண்டவர் சொர்க்கம் அஞ்சு ஆறு பேர், அஞ்சு பேர் போக முடியல.
சரி. ஆ. சரி. சரி.
தருமர் மட்டும் குந்தியோட கைலாசம் சென்றார்.
ஆ. சரி.
பாண்டவர் சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய பாண்டவர் சொர்க்கம் என்ற நாடகம் இத்துடனே முடிவடை.
ஆ. சரி. சரி. சரி.